கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து 55 பேருக்கும் மேற்பட்டவர்கள் பலியான சம்பவத்தை கண்டித்து திமுக ஆட்சியின் மெத்தன போக்கும் காவல்துறையின் கையாலாகாத தனமும் மிகப்பெரிய அளவிற்கு மக்களின் உயிர்களை பலிவாங்கி இருக்கிறது. சென்ற ஆண்டு இதே மாதத்தில் விழுப்புரம் மாவட்டத்திலும் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் இதே கள்ளச்சாராயத்தின் பலியால் 13க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் தாலி அறுந்த நிலையில் 10 லட்சம் ரூபாயை கொடுத்து வாயடைத்த தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு 55 உயிர்கள் பலியாகி இருக்கிறது. இன்னும் 30 பேர் மிகுந்த கவலைக்கிடமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் 10 லட்சம் ரூபாயை கொடுத்து மீண்டும் வாயடைத்து டாஸ்மாக்கின் மூலம் பல்லாயிரம் கோடிகளை கல்லா கட்டி அதன் மூலம் மனித உயிர்களை பலி வாங்குவதற்கு விலை பேசிக் கொண்டிருக்கிற திமுக ஆட்சியை வேரோடு பிடுங்கி எறிவதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களின் கட்டளைக்கு இணங்க தமிழகம் தழுவிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு எல்லா இடங்களிலும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக வேலூர் மாவட்டத்தில் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு மனோகரன் அவர்கள் தலைமையில் மாநிலத்தினுடைய செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்களுடைய முன்னிலையில மிகச் சிறப்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெருக்கும் விதமாக திமுக ஆட்சியின் காவல்துறை ஏவல் துறையாக அராஜக போக்கோடு போராடிய மக்களை கண்டன குரல் கூட எழுப்ப விடாமல் மிக மோசமான நிலையில் ஒரு மிருகத்தை எப்படி வதை செய்வார்களோ அது போன்று பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளை பிடித்து இழுத்து ஒரு தரம் கெட்ட நிலையில் நடந்து கொண்டதை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கிறது ஆளும் அரசு என்று சொன்ன திரு ஸ்டாலினுடைய இன்றைய அரசு அதே வேலையை செய்கிறது என்றால் இவர்களுக்கு 2026 பாரதிய ஜனதா கட்சி பதிலடி கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். குறிப்பாக இந்த 3 நாட்களில் 3000 லிட்டர்களுக்கு மேலாக கள்ளச்சாராயத்தை நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம் என்று தமிழக காவல்துறை, குறிப்பாக கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட காவல்துறை அறிவிக்கிறார்கள். இப்ப நாம கேட்பது என்னன்னா, இந்த 3000 லிட்டர் கள்ளச்சாராயத்தை பிடித்த நீங்கள் இதுவரை எப்படி தூங்கிக் கொண்டிருந்தீர்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. ஏதாவது ஒரு இறப்பு நடக்க வேண்டும், மனித உயிர்கள் பலியாக வேண்டும், அதற்கு பிறகுதான் திமுகவின் காவல்துறை கண் திறக்கும் என்றால் இதைவிட ஒரு மோசமான சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்பதற்கு வேற பெரிய ஆதாரம் சொல்ல முடியாது. குழந்தைகளை விட்டு சென்ற பெற்றோர்கள், அதே போன்று மனைவியை இழந்த கணவன், தாயை இழந்த பிள்ளைகள் என்று கதறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களின் குரலாக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு இருக்கிறது. 10 லட்சம் ரூபாயை கொடுத்து மீண்டும் அடுத்து வரக்கூடிய வருடங்களில் இன்னும் எத்தனை சாராய உயிரிழப்புகளை திரு ஸ்டாலின் அவர்கள் செய்வார், அவருடைய ஆட்சி செய்யும் என்பதை இனிமேலும் எங்களால் பார்த்து கொண்டிருக்க முடியாது என்பதற்காக தான் மிக கடுமையான எதிர்ப்பு கோஷங்களையும் போராட்டங்களையும் தமிழகம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சி முன்னிறுத்துகிறது. ஆண்ட கட்சியும் ஆளும் கட்சியும் செய்த துரோகங்களை தமிழக மக்களை சாராயத்தின் மூலம் விற்று அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்களை பறித்த இந்த அயோக்கியத்தனங்களுக்கு முடிவு கட்ட பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு உண்மையை புரிய வைத்து நாங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த அதே வாக்குறுதியை மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். 2026இல் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் பொழுது தமிழகத்திலுள்ள டாஸ்மாக் என்று சொல்லக்கூடிய சாராய கடைகளை முழுமையாக மூடுவோம். மதுவிலக்கு உள்ள அற்புதமான மாநிலமாக இதை உருவாக்கி காட்டுவோம். கலைஞர் கருணாநிதி அவர்களால் ஆரம்பித்த இந்த சாராய கடை என்கிற சனியனை பாரதிய ஜனதா கட்சி துடைத்து எறியும். தமிழகம் மதுவில்லாத வளர்ச்சி மிகுந்த பாரதத்தின் ஒரு பகுதியாக உருவாக்குவதற்கு இன்னும் எத்தனை காவல்துறையின் அடக்குமுறைகளையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சி இஷ்யூல சிபிஐ என்கொயரி வேணும்ட்டு எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களுக்கு சிபிஐ விசாரணை தேவை என்று கடிதம் எழுதியிருக்கிறார். முதன் முதலாக தமிழக காவல்துறை விலை போய் இருக்கிறது, உண்மைகளை மறைக்கிறது. குறிப்பாக மாவட்ட ஆட்சியரே 5 மரணங்களில் இருந்து ஆரம்பமாகும் பொழுது ஏதோ வயிற்று வலி, வாந்தி பேதி என்று எப்படி திசை திருப்பினாரோ அப்படி தமிழக காவல்துறை சிபிசிஐடி விசாரணையில் வைத்தாலும் அப்படித்தான் நடக்கும் என்ற நிலையை உணர்ந்து எங்களுடைய மாநில தலைவர் முதல் முறையாக தமிழகத்தில் இருந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். பிறகு பல கட்சிகளும் கேட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தமிழக காவல்துறை திமுகவுடைய ஏவல் துறையாக இருக்கிறதே தவிர நடுநிலைத்தன்மை இழந்திருக்கிறது. எதிர்கட்சிகளை அடக்குவதற்காகத்தான் இன்றைக்கு காவல்துறை பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காவல்துறையை பொறுத்தவரை சிந்தட்டிக் ட்ரக் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருளை விற்ற சாதிக் பாட்சா போன்றவர்களையோ அல்லது திமுகவிற்கு உதவி செய்யக்கூடிய பண முதலைகளாக இருக்கக்கூடிய சாராய வியாபாரிகளை கைது செய்யாமல் சத்தியத்திற்காக, உண்மைக்காக, தர்மத்திற்காக போராடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளை தொடர்ந்து இப்படி கைது செய்தால் நிச்சயமாக இதற்கு மக்கள் தகுந்த பதிலடி தருவார்கள்.